ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த தில்லை சிவகாமியம்மை இரட்டை மணிமாலை பாடல் 6. அங்கை கொண்டே நின் அடி தைவந்து ஆறழல் ஆற முடி கங்கை கொண்டாட்டும் நம் கண்ணுதலார் அக்கனக வெற்பை செங்கை கொண்டே குழைத்தார். சிவகாமி நின் சித்திரமென் கொங்கை கொண்டே குழைத்தாய் அவர் பொற்புய குன்றெட்டுமே. இதன் பொருள், சிவகாமி அம்மையே, நெற்றியில் கண்ணை உடைய சிவபெருமான் தன் கையை கொண்டு நின் திருவடியை தொட்டு தடவி நின் சினமான அரியத்தி ஆற தன் முடியில் உள்ள கங்கையாற்றை கொண்டு நீராட்டுவார். நம் இறைவரான அவர் பொன்மலையை தம் கையை கொண்டு குழைத்தார். சிவகாமியே, நின் அழகிய மென்மையான கொங்கையை கொண்டு சிவபெருமானின் 8 குன்றங்களையும் குழையச் செய்தாய் என்கின்றார்.